செங்கோட்டையன் முடிவால் துள்ளி குதித்த டெல்லி தலைமையா? பாஜகவிற்கு இவ்வளவு சந்தோஷமா? அதிர்ச்சியில் எடப்பாடி. வாங்க வீடியோவை முழுமாக்கின்றார். அதாவது தமிழகத்தில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் நெருங்கக்கூடிய நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. அந்த வகையில்தான் தமிழகத்தில் எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி அதிமுக பாஜக கூட்டணி என்பது தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியாக பார்க்கப்பட்டாலும் அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் என்பது நாளுக்கு நாள் தீவிரமடைந்ததாம். இந்த நிலையில்தான் அண்மையில் கூட அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற மூத்த தலைவர் அமைச்சருமான செங்கோட்டையன் அவர்கள் தவெக இணைந்தது தமிழக அரசியலிலே ஒரு புதிய பரபரப்பை கிளப்பியிருக்கிறதா. இந்த வகையில்தான் டெல்லியில் உள்ள பாஜக தலைகளெல்லாம் இந்த முடிவை கண்டிப்பாக உற்சாகப்படுத்தி உள்ளதாம். ஏனென்றால் காரணம் இருக்கிறதா. தமிழக வெற்றி கழகத்தில் செங்கோட்டையன் இணைந்துள்ளார் என்ற முதல் நாளே எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த நிலையில் அவர் நேற்று தவெகவில் இணைந்துள்ளார். அதாவது அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட நிலையில்தான் செங்கோட்டையன் இந்த முடிவை எடுத்துள்ளார் என்றே கூறப்படுகிறதாம். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தமது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தார். தவெகவில் இணையும் முன் நேற்று இரட்டை இலை சின்னத்தில் கூட நின்று வென்ற கோபிச்செட்டிப்பாளையம் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துள்ளாராம். பல ஆண்டுகாலமாகவே அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் தற்போது நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளார். இந்த விலகல் என்பது அதிமுகவில் குறிப்பாக அதன் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மத்தியில் ஒரு பெரும் அதிர்வலையெல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறதா. எடப்பாடி பழனிசாமி விஜயுடன் கூட்டணி வைக்க தீவிரமாக முயற்சி வைக்கிறார். எப்படியாவது தவெகவுடன் கூட்டணி வைத்து விடலாம் என்று எடப்பாடி அவர்கள் அதுக்கான வேலைகள் எல்லாம் செய்து வந்தார். ஆனால் தவெகவின் நிலைப்பாடு என்னவென்றால், தவெகவின் பொதுக்குழு தீர்மானம் என்னவென்றால் முதலமைச்சர் வேட்பாளர் விஜய்தான் என்று அவர்கள் அப்பொழுதே அறிவித்து விட்டார்களாம். இந்த நிலையில்தான் கண்டிப்பாக தவெக அதிமுகவுடன் கூட்டணி வைக்காது என்ற மனநிலையில்தான் இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது ஒரு தவெக கூடி கண்ணில் பட்டால் கூட பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டாச்சு, ஸ்டாலின் அவர்களே கேட்டுச்சா சத்தம் கேட்குதா என்று எடப்பாடி அவர்கள் பல பரப்புரையின் போது ஏற்பட்ட நிகழ்வையும் கூட அவர் எடுத்துரைந்தார். இதனால் தான் ஆனால் அந்த பெல் சத்தம் ஐஸ் வண்டி போல சத்தமல்ல, இரும்பு ஈயம் பித்தளை வாங்கும் வண்டியின் சத்தம் என்று தெரிந்ததா. ஏமாந்து போகும் குழந்தையை போல எடப்பாடி ஏமாந்து உள்ளார். செங்கோட்டையன் தவெக சென்றதால் எடப்பாடி கண்டிப்பாக அதிமுக தவெக கூட்டணி உருவாகாமல் போகும் சூழல் தான் கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கிறது தமிழக அரசியலில். அது மட்டுமின்றி செங்கோட்டையன் எடப்பாடி உடன் கூட்டணி வைக்க விடமாட்டார். ஆனால் தான் எடப்பாடி தலைமையில் வேண்டாம், எடப்பாடி முதல்வர் வேட்பாளர் வேண்டாம், ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும் என்பதே போன்ற கோரிக்கைகளை வைத்ததான் செங்கோட்டையன். அதே செங்கோட்டையன் தான் இப்போது எடப்பாடியை முன்னிறுத்தி அதிமுக தவெக கூட்டணி உருவாக அனுமதிக்க மாட்டார் என்ற மனநிலைதான் உருவாகி இருக்கிறதா. அதே போல் முதல்வர் வேட்பாளர் இல்லாமல் கூட்டணி அமைய எடப்பாடி பழனிசாமி விரும்ப மாட்டார். இதனால் தான் செங்கோட்டையன் வரலாம், இந்த கூட்டணிக்கு உருவாகலாம் போய்விட்டது. அதாவது இதனைத் தொடர்ந்துதான் டெல்லி தலைமையகம் ஒரு அசைன்மெண்ட் எல்லாம் கொடுத்துள்ளதா.